இப்போ நம்ம கேங்கிற எழுத்துக்கு வந்து ஃப்ரெண்ட்லி நம்பர்ஸ்னு ஒரு ரெண்டு நம்பரை சொன்னோம். அது என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா 3 and 9. இந்த 3 and 9 பிறந்திருந்தால் மட்டும்தான் இந்த கேங்கிற எழுத்து அவங்களுக்கு நல்லதை செய்யும். நல்லதை செய்யுங்கிறதோட அர்த்தம் என்ன, டெஃபினிஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா இருக்கார் அப்படிங்கிறதுக்கு என்ன டெஃபினிஷன் அப்படின்னா, அவர் வந்து சந்தோஷமாக இருக்காரோ இல்லையோ நிம்மதியாக இருப்பார், உடல் ஆரோக்கியத்தோடு இருப்பார், அவர் வாழ்க்கை நிறைவாக இருக்கும், இருக்கிறத வச்சு நிறைவடைஞ்சிக்குவார். ஸோ இதெல்லாம் வந்து நல்லா இருக்காங்கங்கிறதுக்கு உள்ள டெஃபினிஷனாக நான் பார்க்குறேன். ஸோ 3ஆம் நம்பரில் பிறக்கிறவங்க, 9ஆம் நம்பரில் பிறக்கிறவங்க கேங்கிற எழுத்தை உபயோகிக்கிற மாதிரி வேறு சில எழுத்துக்களையும் யூஸ் பண்ணலாம். கேயோட ஒத்த எழுத்துக்கள் அப்படின்னு நான் சொல்ல வர்றது, கேயோட ஒத்த எழுத்துக்கள் எல்லுங்கிற எழுத்து ஒன்று இருக்குது. L, L for Lakshmanan.
L. Okay.
அதுக்கடுத்து N, N for Nataraj. So இந்த 3 எழுத்துக்களும் வந்து ஒன்றுக்கொன்று ஒற்றுமையான எழுத்துக்கள். 3 9 பிறந்திருக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான நற்பலன்களை கொடுக்கக்கூடியது. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா மற்ற 7 எண்களுக்கும் குறிப்பாக வந்து 2, 7, 8க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நெகட்டிவ் பலன்களை ஏற்படுத்தக்கூடியது.
ஓகே.